ஹலோ மக்களே, இன்றைக்கி lunch menu ரொம்பவே சிம்பிள். தேங்காய் பால் பருப்பு ரசமும் அரைக்கீரை பொரியலும் செஞ்சுருந்தேன். நேற்று சண்டே இல்லையா, நான்வெஜ்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் ஆகிற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் நேற்று குக்கிங்க்கு லீவ் விட்டுலான்னு சொல்லிட்டு வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி லைட்டாக இருக்கட்டுமேனு ரசம் கீரைன்னு இறங்கியாச்சு. கீரையை நல்லா 4-5 தடவை மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது கடாயில் எப்பயும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் தாளித்த உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கிட்டோம். கீரைக்கு வெறுமனே தேங்காய் சேர்க்காம கூடவே வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, 2 பல் பூண்டு சேர்த்து இறக்கணுன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சமைக்க ஆரம்பித்தப்போ இந்த தப்பு பண்ணியிருக்கேன். கீரைக்கு எப்பவுமே உப்பு ஸ்டார்டிங்லேயே சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் நேரம் மூடி போட்டோன்னா அது பாதியாக கம்மியாயிடும் குவான்டிட்டி. அப்போ உப்பு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாகிடும். இந்த தப்பு யார் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரசத்துக்கு பவுடர் அரைச்சிக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு ஆறினோடனே பொடி பண்ணிக்கணும். அது கூடவே ஃப்ரெஷ்ஷான தனியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் க்ரஷ் பண்ணி வச்ச தனியா பவுடரை சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். 50 கிராம்ஸ் துவரம் பருப்பு கூட 3 தக்காளி சேர்த்து வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது எப்பயும் போல் தாளிச்சிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா புளி தண்ணியை சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி, உப்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் ரசம் பவுடர் சேர்த்துருக்கேன். ரசத்துக்கு நம்ம எப்போவுமே கொதிக்க விட மாட்டோம். ஸோ இதை மாதிரி நுரைச்சி வந்ததுக்கப்புறமா திக்காக எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் ஒரு கப்பு சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டோன்னா நம்மளோட தேங்காய் பால் பருப்பு ரசம் ரெடி ஆயிரும். வேர்க்கடலை சேர்த்த இந்த அரைக்கீரை பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ரசத்து கூட சாப்பிடும்போது காம்போ செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.